பாவையின் ரகசியம் அத்தியாயம் பதினைந்து. சுற்றுலா செல்ல அனைவரோடு சேர்ந்து அஞ்சனாவும் தன் பெயரை இணைத்து கொள்ள அடுத்த இரு வாரங்களில் அதற்கான ஏற்பாடுகள் முடிந்தது. கிளம்பும் நாளும் வர அலுவலகத்திலிருந்து அனைவரும் ஏர்போர்ட் செல்ல காத்திருந்தனர். அப்போதுதான் யார் யார் வருகிறார்கள் என்பது தெரிய வந்தது. ஹாய் அஞ்சனா! கேசவன் சந்தோஷமாக வெகு நாட்கள் கழித்து பார்த்ததில் பேச, ஹாய், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். நீ வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்க. அதென்ன, தன்னை விட இவனுக்கு அவளிடத்தில் அதீத உரிமை, நீ வா போ என்று ஒருமையில் அழைக்கிறான். கருவி கொண்டு நின்றான் நந்தன். பின் அனைவரும் வந்துவிட கிளம்ப ஆரம்பித்தனர். ஹச்ஆர் ரேஷ்மி இருவரும் வருகை புரிய கண்டும் காணாதது போல் எனக்கெனவென்று இருந்தாள். ஏர்போர்ட் வந்து சிம்லா, மணாலி இரு இடங்களும் சேர்ந்து காண்பது போல்தான் ஏற்பாடு செய்திருந்தனர். தங்களின் டிக்கெட்டை பெற்றுக்கொண்டு இருப்பிடத்தில் சென்று அமர்ந்தனர். அஞ்சனாவிற்கு ஏனோ ஐஸ்வர்யாவாக தான் இருந்த நினைவு வரவே அருகில் அமர்ந்திருந்த ரேஷ்மி முகத்தினை கண்டு என்னவென்று கேட்டாள். நத்திங் என்றவாறு அமைதியாக இருந்துவிட்டாள். பல மணி நேரங்கள் கடந்து இருள் சூழ போரும் நேரம் வந்து இறங்க மேனியை தழுவும் குளிர்தான் அவர்களை வரவேற்றது. இறங்கிய நொடியே தங்களின் ஜர்க்கினை எடுத்து போட்டுக்கொண்டனர். பின் அவர்களுக்காக வாகனம் வர அதில் ஏறிக்கொண்டு தங்கப்போகும் இடத்திற்கு சென்றனர். அனைவரும் ஆவலோடு இருக்க அஞ்சனா மட்டும் சந்தோஷமே இல்லாது தனிமையில் இருக்க நினைப்பது போல் இருப்பதை அறிந்தான் நந்தன். அவளை கண்காணித்துக் கொண்டேதான் இருந்தான். தன் நண்பனின் பார்வை சென்ற இடத்தை கண்ட கேசவன், என்னடா நானும் பார்க்கிற ரொம்ப நேரமா அஞ்சனாவே நீ லுக்கு விடுற என்க. அப்படிலாம் இல்லையே. சரி இல்லடா, சரியில்லை, எனக்கு என்னமோ நீயும் கவுந்துட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஏய் சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்றவனோ அதற்கு பின் காணவே இல்லை. தங்க போகும் இடத்திற்கு வந்து சேர இரு பெண்களுக்கு ஒரு அறை என்ற விதத்தில் தான் கொடுத்திருந்தனர். கைஸ், எல்லாரும் நிம்மதியா தூங்குங்க. மார்னிங் எயிட் ஓ கிளாக் போல சுத்தி பார்க்க கிளம்பலாம். நமக்கான கைட் மார்னிங் வந்துருவாங்க. ஏதாவது தேவைன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க என்று அவர்களின் ஹச்ஆர் கூற, ஓகே சார் என்றவாறு அருகருகேதான் அனைவரின் அறையும் இருக்க உள்ளே சென்றனர். ரேஷ்மி தன்னோடு வரக்கூடாது என்று அஞ்சனா நினைக்க, ஆனால் விதி அவளைத்தான் அழைத்து வந்தது. நல்ல வேளை நீயும் நானும் ஒரே ரூம், யாரோ தெரியாத பொண்ணு வந்திருந்தா ரொம்ப போரிங்கா இருக்கும் என்று ரேஷ்மி கூற, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன் என்று அஞ்சனா தன் உடையை எடுத்துக்கொண்டு குளியலறை சென்று விட்டாள். அவள் சென்றதுமே கைபேசி எடுத்த ரேஷ்மி அங்கு பால்கனி இருக்கவே அதன் அருகே வந்து ஹச்ஆருக்கு அழைத்தான். ஹலோ, சொல்லு ரேஷ்மி, எல்லாம் ஓகே தானே? ஓகே தான் சார், அஞ்சனா என் கூட தான் இருக்கா. உங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா ரூம் புக் பண்ணதே நான் தான். நான் சொன்னதை மட்டும் நீ சரியா பண்ணிட்டேன்னு வையே, அப்புறம் நீ வாழ்க்கையில செட்டில் ஆகிடலாம். என்ன ஓகே தானே? கண்டிப்பா சார்.
இன்னைக்கு எதுவும் வேண்டாம், நாளைக்கு பார்க்கலாம் என்றதும் அவளும் சரி என கூறி கைபேசியை வைத்தாள். வெளியே வந்த அஞ்சனா, டிராவல் பண்ணது எனக்கு தலைவலிக்கு, நான் தூங்குறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத என்க. நல்லா தூங்கு, அப்பதானே நாளைக்கு எனர்ஜியா இருக்க முடியும். என்ன சொல்ற? வெளியில சுத்தி பார்க்க போறோம்ல, அதை சொன்னேன் என்றதும் தோள்பட்டையை குலுக்கிவிட்டு படுக்கையில் சரிந்தாள். வசந்தும் இந்த நொடி அவனின் தங்கை திருமணத்தில் பிஸியாக இருக்க செல்கிறேன் என்று கூறினாலே தவிர வந்ததை பற்றி கூறவில்லை. மறுநாள் விடியல் அனைவரும் எழுந்து கிளம்பி கீழே வர அவர்களுக்காக உணவும் தயாராக இருந்தது. தமிழ்நாட்டு உணவினை அவர்களுக்காக ஏற்பாடு செய்திருந்தனர். அனைவரும் உண்டு முடித்து வாகனம் தயாராக இருக்க கையோடு கிளம்ப ஆரம்பித்தனர். டேய் மச்சான், இந்த ஹோட்டல் லொகேஷன் எனக்கு அனுப்பு, கேசவன் கேட்க, எதுக்குடா என்றான் நந்தன். ஒருவேளை தெரியாம எங்கேயும் தொலைஞ்சு போயிட்டா லொகேஷன் பார்த்து ஹோட்டலுக்கு வந்துடலாம்ல, அதுக்கு தான். ஆமா, நீ சின்ன பையன் பாரு, தொலைஞ்சு போக, நீ தொலையும் மாட்ட, உன்னை எவனும் கடத்தவும் மாட்டான் என்கவே அங்கிருந்த அனைவரும் சிரிக்க ஆரம்பித்தனர். இருந்தாலும் அவன் கூறுவது சரி என்பதால் லொகேஷனை ஒரு சிலர் அவர்களின் கைபேசியில் பதிந்து கொண்டனர். முதலில் டாய் ட்ரெயின் ரைடுக்கு அழைத்துச் சென்றனர். இந்த ட்ரெயின்ல போகதான் இவ்வளோ தூரம் வந்தோமா என்று ஒரு சிலர் அதனை பற்றி தெரியாது கேட்க, இதுல போனா தெரியும் வாங்க என்க அனைவரும் அதில் பயணிக்க ஆரம்பித்தனர். மரங்கள், மலைகள், வீடுகள், இருபுறமும் அடர்ந்த இருட்டு குகை என்று ஒவ்வொரு இடமாக அதில் வேடிக்கை பார்த்து கொண்டே செல்ல அருமையாக இருப்பதை உணர்ந்தனர். அஞ்சனாவிற்கு அதனை கண்ட பின்னே தான் சற்று நிம்மதியான உணர்வு. வெகு நாட்கள் கழித்து மனதில் இருக்கும் இந்த எண்ணங்கள் எல்லாம் விலக மற்றவர்களைப் போல் அவளுமே மாறி வேடிக்கை பார்த்தாள். விழிகளுக்கு எங்கும் பச்சை பசேலென்று காட்சி கொடுக்க தன் ஊரில் கண்ட பசுமை நிறம் பின் இங்குதான் காண விழிகளை மூடி அதன் வாசத்தை அனுபவித்தாள். என்ன அஞ்சனா, எல்லாரும் வேடிக்கை பார்த்தா நீ மட்டும் கண்ணை மூடி அனுபவிக்கிற? நந்தன் கேட்க, பசுமையோட வாசனை அப்படியே இதமா இருக்கு என்று ரசித்து கூறவே குழம்பி போய் உடனிருந்த கேசவன் அதனை செய்து பார்த்தான். எனக்கு மட்டும் எந்த வாசமும் இல்ல, எவனோ காஃபி குடிக்கிறான், யாரோ யாரோ திட்டுறாங்க என்று தான் உணர்ந்ததை கூற, மண்டையில மூளை இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டான் இவன் என்க அனைவருமே சிரிக்க ஆரம்பித்தனர். பின் அந்த பயணத்தை முடித்துக்கொண்டு அடுத்த இடம் நோக்கி பயணித்தனர். அப்படியே அன்றைய பொழுது செல்லவே இரவு நேரம் போல் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தனர். உணவினை முடித்துவிட்டு அவரவர் அலுப்போடு படுக்கையில் விழுந்து விட்டனர். நேரங்கள் கடக்க மெல்ல சத்தமில்லாது வெளியே வந்த ரேஷ்மி ஹச்ஆர் கைபேசிற்கு அழைத்தாள். சார், நான் வெளியே வந்துட்டேன். சரி, ஹோட்டலுக்கு கீழே கார்டன் ஏரியால நெருப்பு மூட்டி இருக்கும், அங்க போய் நீ வெயிட் பண்ணு, நான் சொன்னது ரூமுக்கு வா என்கவே சரி என கேட்டுக்கொண்டாள். ரேஷ்மி அங்கிருந்து சென்றுவிட அடுத்த பத்து நிமிஷத்தில் அவர்களின் அறையின் முன்னே வந்து நின்றார் ஹச்ஆர்.
மெல்ல சத்தமில்லாத அறையை திறக்க கதவில் கை வைக்க சார் என்ற அழைப்பில் அப்படியே பட்டண கரங்களை எடுத்து திரும்பி கண்டான். நந்தன் தான் நின்றிருந்தான். நேரம் சென்றதில் நித்திரை களைய அதிகமாக குளிர் தருவது போல் இருக்கவே தூக்கமும் வராது போக பால்கனியில் சென்று நின்றான் நந்தன். அப்போதுதான் கார்டனில் நெருப்பு எரிந்து கொண்டிருப்பது தெரிய குளிருக்கு அது இதமாக இருக்கும் என்பது புரிய அறையை விட்டு வெளியேறினான். வெளியே வந்த நொடி கண்டதுதான் அஞ்சனா தங்கியிருந்த அறையில் கை வைத்தது. என்ன நந்தன், இன்னும் தூங்கலையா கேட்டுக்கொண்டு அவனை நோக்கி வர, கீழே போகலான்னு நினைச்சேன், நீங்க எங்க என்ன பண்றீங்க என்று அந்த அறையை கண்டு இவரை கண்டான். ஏதோ சத்தம் கேட்டது போல இருந்தது, அதான். சரிப்பா, குட் நைட், மார்னிங் பார்க்கலாம் என்று ஒரு பற்களை கடித்து கொண்டு திரும்பிச் சென்றார். கரங்களை முறுக்கி கொண்டு செல்லும் ஹச்சார் வித்தியாசமாக தெரியவே சிறிது நேரம் அங்கேயே நின்றவன் திரும்ப அறைக்குள்ளே நுழைந்தான். பால்கனிக்கு மறுபடியும் செல்ல கீழே அந்த நெருப்பின் முன் ரேஷ்மி அமர்ந்திருப்பது புரிய குழம்பினார். என்ன நடக்குதுங்க? ரேஷ்மி தன்னந்தனியா கீழே இருந்தா ரூம்ல அஞ்சனா மட்டும்தானே இருப்பா. இவர் எதுக்கு இந்த ராத்திரி அந்த ரூமுக்கு போக பார்க்கணும்? ரேஷ்மியை பார்க்கணும்னா கீழே தானே போகணும். அஞ்சனாவை எதுவும் டார்கெட் பண்றாரோ? யோசித்தவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. மறுநாளும் வழக்கம் போல் அனைவரும் வெளியே செல்ல நேற்றைய விட இன்றைய பனிப்பொழிவு அதிகமாக இருப்பதை உணர்ந்தனர். அன்று குயின் ஆஃப் ஹில்ஸ் நேர பகுதிக்குத்தான் சென்றிருக்கவே அங்கு நிறைய புகைப்படம் எடுக்க, வேடிக்கை பார்க்க, சுற்றி வரவென்று நேரத்தை போக்கினர். காலையிலிருந்து நந்தனின் பார்வை என்னவோ ஹச்சாரை மட்டும்தான் கவனித்தது. அவரின் விழிகள் அஞ்சனாவை ரசனையோடு கண்டது. அவள் எதையாவது உண்டாலோ, கரம் நீட்டி வேடிக்கை பார்த்து யாரிடமாவது பேசினாலோ அப்படியே இமைகள் கூட விலகாது காணவே அந்த பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டான். இந்த நொடி கொலைகாரன் ஆனாலும் பரவாயில்லை, அப்படியே கொன்று போட்டுவிட கரங்களோ துடிக்க சினத்தோடு இருந்த நந்தன் நண்பனிடம் மட்டுமல்லாது அனைவரிடமும் கோபப்பட்டான். இருள் சூழப்போவதை உணர்ந்து அனைவருமே ஹோட்டலுக்கு திரும்ப வந்துவிட வெகு சீக்கிரமாக வந்ததால் ஹச்சார் அவரின் செலவில் பார்ட்டி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். ஹோட்டல் வெளியே இருந்த கார்டனில் அனைவரும் அமர்ந்திருக்க அவர்களுக்கு முன் நெருப்பு, சைவம், அசைவம், தேநீர் என்று அனைத்துமே அங்கு இருக்க ஒரு சிலர் மதுபானமும் அருந்தினர். பாடலை இசைத்து கொண்டு டான்ஸ் ஆடியவாறு நேரத்தை போக்க இதில் ஈடுபட முடியாத அஞ்சனா விலகிச் சென்றாள். அவள் சென்றதை கவனித்த ஹச்சார் அவளின் பின்னாலே செல்ல மரங்களின் மீது வண்ண விளக்குகள் படரவிட்டிருக்க அந்த இடத்தில் சென்று நின்றாள். தனிமையில் தன் கரங்கள் இரண்டையும் உன்னே கட்டிக்கொண்டு அதனை ரசித்து காண யாருமற்ற தனிமையான இடம்.
இங்கிருந்து அவர்கள் கொண்டாடுவதை காண முடியும். ஆனால் தான் இங்கே இருப்பதை அவர்களால் காண முடியாது. அந்த அளவுக்கு அந்த இடத்தில் கீழே இருள் மட்டும்தான் இருந்தது. திடீரென யாரோ அவளின் வாயை துணியால் மூட திணறியவளோ அந்த வலிய கரத்தில் கை வைத்து தடுக்க முயன்றாள். ஆனால் அதுவோ அவளால் முடியாமல் போனது. காரணம், அந்த துணியில் மயக்க மருந்து கலந்திருந்தது. தன் கைபேசியில் கவனமாக இருந்த நந்தன் நிமிர்ந்து காண அங்கே அஞ்சனா இல்லை. சற்று முன்தானே இங்கு இருந்தாள், அதற்குள் எங்கு சென்றாள் நினைத்து சற்று முற்றம் திரும்பி பார்த்து தேட ஏமாற்றம்தான் கிடைத்தது. ஏய், அஞ்சனாவை பார்த்தியாடா? இந்தா இந்த பக்கம்தான் போனா என்று கேசவன் ஒரு திசையை கை காட்ட அங்கோ முற்றிலும் இருட்டு. ஹச்சார் அங்கு இல்லை என்றதும் தவித்தவனோ உடனே அங்கிருந்து சென்று தேட ஆரம்பித்தனர். போதை மயக்கத்தில் ஒரு சிலர் இருக்க ரேஷ்மியோ பாடலின் சத்தத்தை அதிகரித்து அனைவரையும் ஆட வைத்து திசை திருப்பி கொண்டிருந்தாள். அஞ்சனா, அஞ்சனா கத்தியவாறு அவள் நின்றிருந்த இடத்திற்கு வர அவளோ அங்கில்லை. இந்த ராத்திரியில இருட்டுக்குள்ள எங்க போனா? தலைமுடியை கோதிக்கொண்டு யோசிக்க அந்த ஹோட்டலில் பின்புறத்தில் மரத்தின் கீழ் மீது பறவைகளை அமர்ந்திருந்த இரவு பொழுதில் சத்தமிட்டு பறந்தது. சத்தம் கேட்கவில்லை என்றாலும் பறந்து செல்வதை அந்த லேசான வெளிச்சத்தில் கண்டறிந்தான். பின்னாடி ஆள் இருக்க போய் தானே பறவைகள் எல்லாம் பறந்து போகும், அப்ப அஞ்சனா அங்க இருக்க வாய்ப்பு இருக்கு நினைத்து கொண்டு தன் கைபேசியில் டார்ச்சை ஆன் செய்தவனோ அப்படியே அந்த சுவர் ஓரமாக இருந்த பாதையில் நடந்து சென்றான். காலில் திடீரென ஏதோ தட்டுப்பட என்னவென்று காண அதுவோ அஞ்சனா கழுத்தில் அணிந்திருந்த ஸ்கப். நிச்சயம் ஆபத்து என்பதை உணர்ந்தவனோ சத்தமோடு கத்தி வேகமாய் தேட ஆரம்பித்தான். அதே நேரம் அஞ்சனாவை மயக்கமடைய வைத்து பின்புறம் அழைத்து வந்த ஹச்சார் அங்கே போடப்பட்டிருந்த ஒரு நீண்ட பெஞ்சில் அமர வைக்க அவளோ சாய்ந்து விட்டாள். இங்கு யாரும் வர வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்தே அன்று காலையில் அந்த இடத்தை வந்து பார்த்த பின்தான் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தான் அவர்களின் ஹச்சார். பெரிய பெரிய அடர்ந்த மரங்கள் முற்றிலும் இருள். தன் கைபேசி டார்ச்சை அமர்த்திய ஹச்சார் அவளின் கலைந்திருந்த கூந்தலை ஒதுக்கிவிட்டான். அவளின் கழுத்தில் வளைவில் தன் அதரங்களை வைத்து முத்தமிட்டு கூந்தலுக்குள் கரங்களை விட்டு தன் ஆசையை அவளிடம் தீர்க்க நினைத்து மேலே அணிந்திருந்த உடையை அகற்றினான். ஜர்க்கினை அகற்றி அவளின் கரங்களை முகத்தால் உரசிக்கொண்டு டிஷர்ட்டின் மீது கை வைத்த நொடி அஞ்சனா அஞ்சனா என்ற சத்தம் செவியில் வந்து விழுந்தது. ச்சே, எவன்டா அது? எரிச்சலோடு திரும்ப சிறு வெளிச்சமோடு ஷூ சத்தம் கேட்க யாரோ வருவது புரிந்தது. வேறு வழியில்லை, தான் மறைந்தே ஆக வேண்டுமென புரிய இன்று தோற்று போகவே அவளை அடைய வேண்டும் என்ற எண்ணமோ இன்னும் அதிகரித்தது. விட மாட்டேன்டி, என்னைக்கு இருந்தாலும் உன்னை அடைஞ்சிருவேன் கூறியவனோ சத்தம் அருகில் வருவது உணர்ந்து அங்கிருந்து சென்று விட்டான். சில படிகள் இறங்கி ஏதோ உள்ளே செல்வது போலிருக்க அஞ்சனாவை தேடிக்கொண்டு வந்த நந்தன் அங்கு கண்டது மயங்கிய நிலையில் இருந்தவளைத்தான். மின்னலென அவளின் அருகில் நெருங்கியவனோ, அஞ்சனா, அஞ்சு, என்ன பாரு அஞ்சனா என்று தன் கரங்களால் அவளின் கன்னங்களை தட்டி எழுப்ப முயன்றான். அதனை மறந்து நின்று கண்ட ஹச்சார் அவனின் செய்கையை தன் கைபேசியில் போட்டோ எடுத்துக்கொண்டு சிரிப்போடு அங்கிருந்து சென்றான். நன்றி.